கருந்துளையின் நிகழ்வு அடிவானம் என்ன? சரியான விடை புவியீர்ப்பு விசை மிகவும் வலுவாக மாறும் புள்ளி எதுவும் ஒளி கூட தப்பிக்க முடியாது. இரண்டு விண்மீன் திரள்கள் மோதும் போது ஏற்படும் நிகழ்வு எது? சரியான விடை கேலக்சி இணைப்பு. மில்லியன் கணக்கான ஒளியாண்டுகளுக்கு அப்பால் இருந்து பார்க்கக்கூடிய பாரிய வெடிப்புக்கான சொல் என்ன? சரியான விடை சூப்பர்நோவா. எந்த வகையான வானப் பொருளுக்கு அதன் சொந்த வளிமண்டலம் மற்றும் காந்தப்புலம் உள்ளது? சரியான விடை கிரகம். கருந்துளை அல்லது நியூட்ரான் நட்சத்திரத்தை உருவாக்கும் ஒரு பாரிய நட்சத்திரத்திற்கு எரிபொருள் தீர்ந்து அதன் மீது சரிந்து விழும் ஒரு பெரிய நட்சத்திரத்தின் சொல் என்ன? சரியான விடை சூப்பர் ஜெயண்ட் சரிவு. ஒரு நட்சத்திரத்திலிருந்து மற்றொன்றுக்கு வெகுஜனத்தை மாற்றும் அளவுக்கு இரண்டு நட்சத்திரங்கள் ஒன்றையொன்று சுற்றும் போது எந்த வகையான அண்ட நிகழ்வு நிகழ்கிறது? சரியான விடை பைனரி அமைப்பு தொடர்பு. அதன் சொந்த ஈர்ப்பு விசையின் கீழ் சரிந்து புதிய நட்சத்திரங்கள் அல்லது கிரகங்களை உருவாக்கும் வாயு மற்றும் தூசியின் பாரிய மேகத்தின் சொல் என்ன? சரியான விடை நெபுலா. இரண்டு கருந்துளைகள் ஒருவரையொருவர் சுற்றிவரும் போது எந்த வகையான அண்ட நிகழ்வுகள் நிகழ்கின்றன? சரியான விடை கருந்துளை இணைப்பு. நீள்வட்ட பாதையில் மற்றொரு வான உடலைச் சுற்றி வரும் வானப் பொருளின் சொல் என்ன? சரியான விடை வால் நட்சத்திரம். இரு நட்சத்திரங்கள் வெகுஜனத்தையும் ஆற்றலையும் பகிர்ந்து கொள்ளும் வகையில் இரண்டு நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்று மிக நெருக்கமாக இருக்கும்போது பைனரி நட்சத்திர அமைப்பை உருவாக்கும் போது எந்த வகையான அண்ட நிகழ்வு நிகழ்கிறது? சரியான விடை பைனரி நட்சத்திர உருவாக்கம். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.